இருபது வயது பாகிஸ்தான் வம்சாவளி வீரர் இந்தியாவை வீழ்த்த இங்கிலாந்து போட்ட திட்டம் இதுதான். இங்கிலாந்து அணி ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்க இந்தியா வர உள்ள நிலையில் இருபது வயதே ஆன பாகிஸ்தான் வம்சாவளி வீரர் சோயிப் பஷீரை அணியில் தேர்வு செய்துள்ளது. அவர் இதுவரை மொத்தமே ஆறு மாநில அளவிலான போட்டிகளில் மட்டுமே ஆடியிருக்கிறார். அனுபவமே இல்லாத அந்த வீரரை வைத்து இந்தியாவை வீழ்த்த திட்டமிட்டிருக்கிறார் இங்கிலாந்து டெஸ்ட் அணியின் பயிற்சியாளர் பிரெண்டன் மெக்குலம். யார் இந்த சோயப் பஷீர்? இரண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு இங்கிலாந்தின் சர்ரே மாநிலத்தில் பாகிஸ்தான் வம்சாவளி பெற்றோருக்கு பிறந்தவர் சோயப் பஷீர். தன் ஒன்பது வயதிலிருந்து கிரிக்கெட் ஆடி வருகிறார். அண்டர் பதினேழு, அண்டர் பதினெட்டு, அண்டர் பத்தொன்பது அணிகளில் தொடர்ந்து பங்கேற்று வந்த அவர் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு இங்கிலாந்து கவுண்டர் அணியான சோமர்செட்டில் இணைந்தார். இந்த நிலையில் இந்திய அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் சுழற்பந்து வீச்சாளர்களை தேர்வு செய்ய வேண்டி இங்கிலாந்து அணி சிறப்பு முகாம் ஒன்றை துபாயில் நடத்தியது. அதில் பங்கேற்ற ஒன்பது சுழற்பந்து வீச்சாளர்களில் இளம் வயது சோயப் பஷீரும் ஒருவர். அந்த ஒன்பது பேரில் பஷீரின் பந்து வீச்சு சிறப்பாக இருப்பதை கவனித்த பயிற்சியாளர் மெக்குல்லம் அவரை அணியில் தேர்வு செய்திருக்கிறார். தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இங்கிலாந்து அணியில் சோயப் பஷீர் உட்பட நான்கு சுழற்பந்து வீச்சாளர்கள் உள்ளனர். பஷீர் ஆறு அடி நாலு அங்குலம் உயரம் கொண்டவராக இருப்பதால் அவர் வீசும் சுழற்பந்தை சமாளிப்பது கடினமாக இருப்பதும் அவரை அணியில் தேர்வு செய்ய முக்கிய காரணம். ஆனால் உள்ளூர் போட்டிகளில் அவரின் செயல்பாடு திருப்திகரமாக இல்லை. ஆறு முதல் டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்று பத்து விக்கெட்டுகள் மட்டுமே வீழ்த்தியிருக்கிறார். ஆப்கானிஸ்தான் ஏ அணிக்கு எதிரான போட்டியில் அவர் நாற்பத்தி ரெண்டு ரன்கள் கொடுத்து ஆறு விக்கெட்டுகள் வீழ்த்தியிருந்தது மட்டுமே சற்று கவனிக்கத்தக்க விஷயமாக உள்ளது. அவர் இந்திய அணிக்கு அச்சுறுத்தலாக இருப்பாரா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.